ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். புனித மாதவர் ஆசியின் பூமழை பொழிந்தார், அனைய கானகத்து மரங்களும் அலர்மழை சொரிந்த முனியும் அவ்வழி வேள்வியை முறைமையின் முற்றி இனிய சிந்தையன் ராமனுக்கு இணையென இசைத்தான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். புனித மாதவர், புனிதமான தவமுனிவர் எல்லோரும் ஆசியின் பூமழை பொழிந்தார், ஆசி மொழிகளாகிய மலர்மாரி பொழிந்தனர். அனைய கானகத்து மரங்களும் அந்த காட்டில் உள்ள பலவகை மலர் மரங்களும் அலர்மழை சொரிந்த மலர்மழை பொழிந்தன. அவ்வழி முனியும் அப்போது விஸ்வாமித்திர முனிவனும் வேள்வியை முறைமையின் முற்றி வேள்வியை முறைப்படி செய்து முடித்து இனிய சிந்தையன் மகிழ்ந்த மனமுடையவனாய் ராமனுக்கு இணையென இசைத்தான். ராமபிரானுக்கு பின்வருமாறு சொல்லலானான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இடத்துல புனித மாதவர், மாதவர்னா மிகப்பெரிய தவ முனிவர்களா அவர்களை தான் குறிக்கும். அவர்களுக்கு ஒரு அடை சேர்க்கிறார் கம்பர், புனித அப்படின்னு. இந்த இடத்துல புனிதம் அப்படிங்கிறது தூய்மை அப்படிங்கிற பொருள். ஆஹ் இந்தியர்கள்ல பல பேர் புனித் அப்படின்னு ஆண் பெயர்கள் கூட வச்சுப்பாங்க. அப்படின்னா தூய்மையானவர்கள் அப்படின்ற பொருள். ஆஹ் அப்பேற்பட்ட தவ முனிவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஆசியின் பூமழை பொழிந்தார். நம்ம ஏற்கனவே பூமழை அப்படிங்கிறத போன பாட்டுல கூட பார்த்தோம், பரந்த பூமழை அப்படின்னு. அது வந்து மிகுதியை குறிக்கும். மழைங்கிறது அந்த இடத்துல காசு மழை அப்படின்னு கூட நான் உதாரணம் சொன்னேனே, கனக மழை காசு மழை, அந்த இடத்துல மிகுதியை குறிக்கும். அதாவது இது வினை உருவகம். நான்கு விதமா பார்த்தோம்ல, அதாவது வினை, பயன், வடிவம், நிறம் அப்படின்னு நான்கு விதமா உவமையோ உருவகமோ சொல் செய்ய முடியும். இந்த இடத்துல அது வினையின் மிகுதியை குறிக்கக்கூடிய வினையின் உருவகம் தான் இந்த பூமழை அப்படிங்கிறது. அணைய கானகத்து மரங்களும் அப்படின்ற இடத்துல கானகம், கானகத்து அப்படின்னு வர்ற இடத்துல அதுவும் நம்ம கானகம்னு பார்த்துருக்கோம். கான்னாலே காடுன்னு தான் அர்த்தம். அந்த இடத்துல அகம்ங்கிறது அசைச்சொல், அத்துங்கிறது விகுதி, இது சாரியை. அதனால கானகத்து மரங்களும்னா இங்க காட்டு மரம், மலர் மரங்கள் அப்படின்னு தான் நம்ம அர்த்தம் பண்ணணும். இப்ப பொதுவாகவே பூ நிறைய பூக்கக்கூடிய மரங்கள், இது செடிகள் தானே சொல்லுவோம், நம்ம மரங்கள்னு சொல்ல மாட்டோம். ஆனா இங்க கம்பர் என்ன சொல்றாரு, குறிப்பா கானகத்து மரங்களும் அலர்மழை சொரிந்த அப்படின்னு. அப்ப அங்க நம்ம அர்த்தம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா இது மலர் மரங்கள் அப்படின்னு. இப்ப உதாரணத்துக்கு பன்னீர் புஷ்பம் மலர் மரம்லாம் இருக்குல்ல, அது செடியே கிடையாது, அது வந்து உயர காட்டு மரம் மாதிரி நெடு நெடுன்னு வளரக்கூடிய ஒரு மரம். அந்த மாதிரி பன்னீர் புஷ்பங்கள் எப்படி ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப நிறைய பூக்குமோ அந்த மாதிரி காட்டு மரங்கள் மலர் மரங்கள் அப்படின்னு சொல்ல வர்றார் கம்பர்.
ஏன்னா அலர்மழை சொரிந்த அப்படின்னு, அதுவும் நம்ம பூக்களினுடைய வகைகள் ஏ ஏழு விதங்கள் பார்க்கும் பொழுது அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னு பார்த்திருக்கோம்ல. அதுலயே அலர்ந்த அப்படின்னா முழுவதுமாக மலர்ந்த மலர், அதைத்தான் நம்ம அலர்னு சொல்றோம். அது அந்த மழை சொரிந்தது அப்படின்னு தான் சொல்றாரு கம்பர். அடுத்தது அவ்வழி வேள்வியை முறைமையின் முற்றி அப்படின்னு, முற்றி அப்படின்னா நிறைவேற்றி, முடிவுக்கு கொண்டு வந்து முழுவதுமாக நன்றாக நடைபெற்றது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுவும் நம்ம கம்பராமாயணத்துல நானூத்தி பதினோராவது பாடல் அதுல பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. செய்த பின் வானவரும் செயலாற்றா நெய்தவள் வேள்வியை முற்றிட நின்றான், ஐயமில் சிந்தையர் அந்தணர் தம்பால் வையமும் யாவும் வழங்க வலித்தான் அப்படிங்கிற பாட்டுல மகாபலி வந்து தேவர்களே செய்ய முடியாத அளவுக்கு வேள்வியை அவன் நிறைவேற்ற முனைந்தான் அப்படிங்கிற பாட்டுல முற்றிட நின்றான் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி முற்றி அப்படின்னா நிறைவேற்றி அப்படின்னு அர்த்தம். ஆஹ் இனிய சிந்தையன் ராமனுக்கு இணையென இசைத்தான் அப்படின்ற இடத்துல இனிய சிந்தையன் அப்படின்னா, இனிய சிந்தையன்னாலே ரொம்ப மகிழ்ச்சி மனம் உடையவன் அல்லது பிறரை மகிழ்விக்கக்கூடிய மனம் படைத்தவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். அது விஸ்வாமித்திரன் ஆஹ் அப்பேற்பட்ட மனம் படைத்தவன், அவன் ராமனுக்கு பின்வருமாறு சொன்னான் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு விதமா அர்த்தம் பண்ணணும்னா ராமனுக்கே அந்த அடைய சேர்த்து ரம்ய நம்ய ராமனுக்கு பேரே ரம்யமானவன் ராமன், ரம்யமாக இருப்பவன், ரமிக்கச் செய்பவன் அப்படின்ற பொருள் தானே. அதனால இனிய சிந்தையன் அப்படிங்கிறத ராமனுக்கே நம்ம சேர்த்து சொல்ல முடியும், அப்படியும் பொருள் கொள்ளலாம். பிறரை மகிழ்விக்கக்கூடிய மனம் படைத்த ராமனுக்கு பின்வருமாறு இசைத்தான் அப்படின்னு. இதுல இசைத்தல் அப்படின்னா சொல் சொல்லுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது இசை அப்படிங்கிற இசையவே நம்ம ஏன் இசைன்னு சொல்றோம்னா, எது நம்மளை அசைவிக்கிறதோ அதுதான் இசை. அதனால யாழ் முதலிய ஒலி, இது இசைக்கருவிகள்ல இருந்து எழுப்பக்கூடிய ஒலியும் இசைதான். பேச்சு, நம்ம பேசக்கூடிய பேச்சு சொல்லுதலும் இசைதான். நம்ம கொடுக்கக்கூடிய அறிவிப்பும் இசைதான். எதுவுமே ஒரு ஆக்கத்தை உருவாக்கி உருவாக்குகிறதுனா அதுவும் ஒரு இசைதான். அதனால இசைத்தல் அப்படிங்கிற சொல்லுக்கு யாழ் போன்ற கருவிகளின் அதுலேருந்து எழுப்பக்கூடிய ஒலி, சொல்லுதல், அறிவித்தல், உண்டு பண்ணுதல், கட்டுதல், புணர்தல், இப்படிலாம் பல பொருள் இருக்கு. அதே மாதிரி மாதவர் ஆசியின் பூமழை அப்படின்னு வர்ற இடத்துல ஆசி அப்படிங்கிற சொல் சம்ஸ்கிருதத்துல ஆசீர்வாத், அதைத்தான் நம்ம தமிழ் படுத்தி ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஆசீர்வாதத்தை சுருக்கி ஆசி அப்படின்னு சொன்னா அது வந்து அவர்களுடைய அருள் அப்படின்னு தான் பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. புனித மாதவர் ஆசியின் பூமழை பொழிந்தார், அணைய கானகத்து மரங்களும் மலர்மழை சொரிந்த முனியும் அவ்வழி வேள்வியை முறைமையின் முற்றி இணைய சிந்தையன் ராமனுக்கு இணையென இசைத்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.